Kumaran K P Astrology channel தங்களை அன்புடன் வரவேற்கின்றது. என்னை படைத்த இறைவன் முருகனை வணங்கி, என்னை பெற்றெடுத்த தாய் தந்தையரை வணங்கி, எனக்கு இந்த ஜோதிட நாணத்தை கற்றுக் கொடுத்த அனைத்து குருமார்களையும் வணங்கி, என்னை பின்தொடர்ந்து படித்து கொண்டிருக்கும் அன்பு சகோதரர்கள், சகோதரிகள், தாய்மார்கள், தந்தைமார்கள் அனைவருக்கும் என்னுடைய பணிவான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். வாங்க எல்லாரும் உற்சாகமான மனதுடன் இந்த இன்றைய ஜோதிட பாடத்தை படிக்கலாம் வாங்க. இன்றைக்கி நான் போடக்கூடிய வீடியோ ஒன் ஃபார்ட்டி டூ. இன்றைக்கி நான் என்ன பாடம் சொல்லிக் கொடுக்க வந்திருக்கேன்னா, வெள்ளிக்கிழமை அன்று வரும் ஓரைகள். ஏற்கனவே நான் ஒவ்வொரு நாளும் என்னென்ன ஓரைகள் வருதுன்னு உங்களுக்கு சொல்லி கொடுத்துட்டே வரேன். நான் ஏன் நான் ஒவ்வொரு கிழமையும் சொல்லி கொடுக்குறேன்னா, அப்போ உங்களுக்கு வந்து நல்லா மனப்பாடம் ஆகும். ஏன்னா நீங்கள் தெருவில் போயிட்டு இருக்கும்போது கூட இப்போ என்ன ஓரைன்னா டக்கு டக்கு டக்குன்னு உங்களுக்கு சொல்ல தெரியணும். அதுக்காக தான் நான் ஒவ்வொரு நாளும் நான் உங்களுக்கு என்னென்ன ஓரைகள் வருதுன்றதை சொல்லி கொடுத்துட்டே வந்துட்டுருக்கேன். சரிங்களா? வாங்க இன்றைய பாடத்துக்கு போகலாம். வீடியோ ஒன் ஃபார்ட்டி டூ, வெள்ளிக்கிழமை அன்று வரும் ஓரைகள். இப்போ நான் இந்த சேபர் காலம் மட்டும் எல்லா நாளுக்கும் ஒரே மாதிரி போட்டு வச்சுக்கணும்னு சொல்லி கொடுத்துருக்கேன். இது ஒரு ராசி கட்டம். இது மேஷம், ரிஷபம், மிதுனம், கடகம், உடனே கும்பத்துக்கு ஆரோ மார்க் கொடுத்துடணும். அடுத்து மீனம், இது வரைக்கும் எடுத்துக்கணும். மேஷத்துக்கு அதிபதி செவ்வாய், செவ்வாய் கிரகம். செவ்வாய்க்கு அடுத்து உடனே மேலே சூரியன் எழுதி சூரியனுக்கு ஏரோ மார்க் கொடுக்கணும். ஏன் அப்படி கொடுக்குறோன்னா, செவ்வாய் ஓரைக்கு அடுத்து எப்பவுமே சூரியன் ஓரை தான். இந்த ஆர்டர் மட்டும் மாறாது. கிழமைகள் மாறலாம், ஆனால் இந்த ஆர்டர் மட்டும் அந்த இது மாறவே மாறாது. செவ்வாய், செவ்வாய்க்கு அடுத்து சூரியன் ஓரை, சூரியனுக்கு அடுத்து ரிஷபம், ரிஷபத்தினுடைய அதிபதி சுக்கிர பகவானை இங்கே போட்டுடணும். அடுத்து மிதுனம், மிதுனத்தின் அதிபதி புதன் பகவான். அடுத்து கடகம், கடகத்தின் அதிபதி சந்திர பகவான். அங்கேருந்து ஸ்ட்ரெயிட்டாக வாங்கோ கும்பம், கும்பத்துக்கு அதிபதி சனி பகவான். அதுக்கு அடுத்தது மீனம், மீனத்துக்கு அதிபதி குரு பகவான். இதே ஆர்டரில் எழுதிக்கிட்டே வரணும். ராகு கேதுகளுக்கு ஓரை கிடையாது. சரிங்களா? இப்போ நம்ம வெள்ளிக்கிழமை அன்று வரும் ஓரைகளை பற்றி நம்ம பார்க்க போகிறோம். வெள்ளிக்கிழமை அன்று வரும் ஓரைகள் நான் சொன்னேன். இப்போ அந்த கிழமை நீங்கள் எடுத்துட்டீங்கன்னா ஒவ்வொரு ஊரில் சூரிய உதயம் ஒரு அஞ்சு நிமிஷம் பத்து நிமிஷம் முன்ன பின்ன வித்தியாசமாக உதிக்கும். இப்போ சென்னையில் இருக்கிறோன்னா சென்னையில் வெள்ளிக்கிழமை அன்னைக்கு சூரிய உதயம் என்ன டைமுக்கு உதிச்சதுன்னு பார்க்கணும். சரிங்களா? இப்போ மார்கழி மாதம் குளிர்காலம் ஆறு மணிக்கு மேலே ஆறு அஞ்சுக்கு உதிச்சதுன்னு வச்சுக்கோங்க. உதாரணத்துக்கு சொல்கிறேன். ஆறு அஞ்சுனா ஆறு அஞ்சிலிருந்து ஒன் ஹவர் எடுக்கணும். அதுதான் மிகவும் துல்லியமாக அக்யூரேட்டாக எடுத்துக்கிற ஓரை. வெள்ளிக்கிழமை சுக்கிர பகவானுக்கு உரிய தினம். சுக்கிரனுடைய ஆதிக்கம் தான் அதிகமாக இருக்கும் வெள்ளிக்கிழமை அன்று, இல்லைங்களா? அன்னைக்கு சுக்கிர ஓரை தான் முதல் முதலில் வரும்.
அப்போ நம்ம six A M to seven A M. நான் ஜென்ரலாக சிக்ஸ் டு செவன் எடுத்துக்கிறேன். நீங்கள் வந்து உங்கள் ஊரில் சூரிய பகவான் என்ன டைமுக்கு உதயமாகுதோ அதை எடுத்துக்கணும். சப்போஸ் உங்களுக்கு ஆறு மணிக்கு உதயமானால் ஆறு, அஞ்சு ஐம்பத்தஞ்சுக்கு உதயமானால் அஞ்சு ஐம்பத்தஞ்சு, என்ன டைமுக்கு ஆறு ரெண்டுக்கு உதயமானால் ஆறு ரெண்டுலேருந்து ஒன் ஹவர் அப்படி எடுத்துக்கணும். நான் ஒவ்வொரு ஊருக்கு வித்தியாசப்படும் சூரியன் உதயமாகிறது. அதனால் நான் பொதுவாக சிக்ஸ் டு செவன் எடுத்துக்கிறேன். கரெக்டாக ஓரை குறிக்கணும்னா சூரியன் உதயம் உதயமான அந்த டைம்லேருந்து ஒன் ஹவர் ஒன் ஹவர் எடுத்துகிட்டு வர்றது தான் மிகவும் துல்லியமான ஓரை எனப்படும். சரிங்களா? இப்போ சிக்ஸ் டு செவன் ஃப்ரைடே ஜென்ரலாக ஒவ்வொரு ஊருக்கு வித்தியாசப்படுறதுனால நான் பொதுவாக சிக்ஸ் டு செவன்னு எடுத்துகிட்டு வரேன். சிக்ஸ் ஓ கிளாக் சூரியன் உதயமாகுதுன்னு எடுத்துட்டா ஃபஸ்ட்டு வரக்கூடிய ஓரை ஃப்ரைடே அன்றைக்கு சுக்கிர ஓரை. இதே ஆர்டரில் எழுதிக்கிட்டே வரணும்னு சொல்லியிருக்கேன், அப்படியே எழுத வேண்டியது தான். Six A M to seven A M first வரக்கூடிய ஓரை சுக்கிர பகவான், சுக்கிரன் ஓரை. ஃப்ரைடே அன்னைக்கு வருது இல்லைங்களா? சுக்கிரன் ஓரை, சுக்கிரன் ஓரை. அதுக்கு அடுத்து வாங்க seven A M, seven A M to eight A M. சுக்கிரனுக்கு அடுத்து யார் இருக்கா? புதன் பகவான், புதன் ஓரை. இந்நேரம் உங்களுக்கு மனப்பாடம் இருக்கும், பார்க்காமலே நீங்கள் எழுதிட்டே போக வேண்டியது தான் வேகமாக. அப்புறம் eight A M to nine A M. புதனுக்கு அடுத்து யார் இருக்காரு? சந்திரன், சந்திர பகவான். அப்போ சந்திரன் ஓரை, சந்திரன் ஓரை. அடுத்து வாங்க nine A M to ten A M, nine A M to ten A M. சந்திரனுக்கு நேராக நீங்கள் யாரை மார்க் கொடுக்குறீங்க இல்லையா? எங்கே போகிறீங்க சந்திரனுக்கு அடுத்து? சனி பகவான், சனி ஓரை. அப்புறம் டென் ஏஎம் வாங்க, ten A M to eleven A M. சனிக்கு அடுத்து குரு பகவான், குரு ஓரை. அதுக்கு அடுத்தது வாங்க eleven A M, eleven A M to twelve P M. Twelve P M. குருக்கு அடுத்து யாருங்க? செவ்வாய், செவ்வாய் ஓரை. செவ்வாய் பகவான் இல்லையா? செவ்வாய் ஓரை. செவ்வாய்க்கு அடுத்து என்ன சொல்லியிருக்கேன்? எப்பவுமே சூரியன்தான். Twelve A M To twelve P M to one P M, twelve P M to one P M. செவ்வாய்க்கு அடுத்து யார்? எப்பவுமே சூரிய பகவான் தான். சூரியன் ஓரை. இந்த ஆர்டர் மட்டும் மாற்றக்கூடாது. அடுத்தடுத்த ஒன் ஹவருக்கு அப்படியே கண்டினியூஸாக நம்ம எழுதிட்டே போகிறோம். One P M to two P M. எப்பவுமே இந்த one P M to two P M பாருங்கள், அன்றைக்கி சிக்ஸ் டு ஏஎம்க்கு என்ன ஓரை வருதோ அதே தான் வரும். One P M to two P M. சூரியனுக்கு அடுத்து சுக்கிரன், அது திரும்ப அப்படியே ரிப்பீட் ஆகும். சுக்கிரன் ஓரை இதே ஆர்டரில் வரும். எவ்ரி செவன் இயர்ஸ்க்கு செவன் ஹவர்ஸ்க்கு ஒன்ஸு சேம் ஓரை வந்துக்கிட்டே இருக்கும். இப்போ two P M two P M to three P M. சுக்கிரனுக்கு அடுத்தது யார்? புதன். புதன் பகவான், புதன் ஓரை. சரிங்களா? இந்த ஆர்டர் மாறாமல் நம்ம வேகமாக எழுத வேண்டியது தான். எழுத எழுத நீங்கள் ஏழு நாளைக்கு ஒரு நோட் புக் எடுத்துக்கோங்க. பார்க்காம வரிசையாக ஆர்டரை எழுதிட்டே வாங்க. ஒரு நாலு வாட்டி எழுதுங்க, உங்களுக்கு மனப்பாடம் ஆகிடும். அப்புறம் நீங்கள் என்ன செய்யலாம், யார் என்ன டைம் என்ன ஓரைன்னு கேட்டாலும் டக்கு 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 டக்குன்னு சொல்லலாம். எந்த நோட் புக்கு பார்க்க தேவையில்லை, பஞ்சாங்கம் பார்க்க தேவையில்லை. நீங்கள் ஓனாக சொல்ல கற்றுக்கணும், அதுதான் மெயின் இது. சரிங்களா? இப்போ two P M to three P M புதன் ஓரை. அடுத்து வாங்க three P M to four P M. Three P M to four P M. புதனுக்கு அடுத்து யார் வர்றாரு? புதன் பகவானுக்கு அடுத்து சந்திரன். சந்திரன் ஓரை. சந்திரனுக்கு அடுத்து யார் வருவார்? சனி பகவான் ஓரை. சந்திரனுக்கு அடுத்து சனி பகவான். Four P M to five P M. Four P M to five P M. சந்திரனுக்கு அடுத்து சனி பகவான், சனி ஓரை. சரிங்களா? அப்புறம் five P M to six P M. Six P M. சனிக்கு அடுத்து எப்பவுமே குரு பகவான். இந்த ஆர்டர் மட்டும் நம்ம சேஞ்ச் பண்ணவே கூடாது. இதே ஆர்டரில் எழுதிக்கிட்டே போகணும். Five P M to six P M குரு ஓரை. அடுத்தது வாங்க six P M six P M to seven P M. குருவுக்கு அடுத்தது யார்? எப்பவுமே குருவுக்கு அடுத்து செவ்வாய். செவ்வாய் ஓரை. செவ்வாய் பகவான் இல்லையா? செவ்வாய் ஓரை. அதுக்கு அடுத்தது வாங்க seven P M to eight P M. செவ்வாய்க்கு அடுத்தது யாரு? சூரியன். சூரியன் ஓரை. சூரியனுக்கு அடுத்தது யாரு? சுக்கிரன். Eight P M to nine P M. Eight P M to nine nine P M சுக்கிரன் ஓரை. திருப்பி அடுத்த செவன் ஹவர்ஸ்க்கு அதே சுக்கிர பகவான் வர்றாரு பாருங்க. ஒவ்வொரு செவன் ஹவர்ஸ்க்கு அப்புறம் அதே ஓரை தான் வரும்.
Nine P M ஆயிடுதுங்களா? அப்புறம் nine P M to ten P M, nine P M to ten P M. சுக்கிரனுக்கு அடுத்தது புதன் ஓரை, புதன் ஓரை. அதுக்கு அடுத்தது வாங்க ten P M, ten P M to eleven P M. புதனுக்கு அடுத்தது சந்திர பகவான், சந்திரன், சந்திரன் ஓரை, சந்திரன் ஓரை. அப்புறம் eleven P M, eleven P M to twelve A M, midnight, eleven P M to twelve A M. சந்திரனுக்கு அடுத்தது சனி ஓரை, சனி ஓரை. அதுக்கு அடுத்தது வாங்க டுவெல் மிட் நைட் டுவெல், அப்போ twelve A M to one A M. சனி பகவானுக்கு அடுத்து எப்பவுமே குரு தான். அந்த ஆர்டர் வந்து நம்ம மாற்றவே கூடாது. குரு ஓரை, சரிங்களா? ஒன் ஏஎம் வெடிகாலையில் one A M to two A M. குருவுக்கு அப்புறம் செவ்வாய் பகவான், செவ்வாய் ஓரை, செவ்வாய் ஓரை. அப்புறம் two A M to three A M, வெடிகாலையில் two to three A M. செவ்வாய்க்கு அடுத்தது சூரிய பகவான், சூரியன் ஓரை, சூரியன் ஓரை. அடுத்து வாங்க three A M to four A M, வெடிகாலையில் Saturday morning இல்லையா, early morning three A M to four A M. சூரியனுக்கு அடுத்தது திருப்பி சுக்கிர பகவான். எவ்ரி செவன் ஹவர்ஸ்க்கு ஒன்ஸு இந்த இதே ஓரை தான் வரும், சேம் ஓரை தான், சரிங்களா? சுக்கிரன் ஓரை. அடுத்தது வாங்க four A M to five A M. சுக்கிர பகவானுக்கு அடுத்தது யாரு? புதன் பகவான், புதன் ஓரை, புதன் ஓரை. அதுக்கு அடுத்தது ஃபைவ் ஏஎம், பொழுது வெளியே போகுது, five A M to six A M. புதனுக்கு அடுத்தது யாருங்க? சந்திர பகவான், சந்திரன் ஓரை, சந்திரன் ஓரை. பொழுது விடிஞ்சிருந்தா five A M to six A M. அதுக்கு அடுத்தது என்ன கிழமை வரும்? சனிக்கிழமை, சனிக்கிழமை.
சனிக்கிழமை சனிக்கிழமை six A M to seven A M. சந்திரனுக்கு அடுத்து என்ன ஓரை வரும்? சனி ஓரை. சனி ஓரை. புரிஞ்சுதுங்களா? சனிக்கிழமை பொழுது வெடிஞ்ச உடனே, சூரியன் உதயமான உடனே முதல்ல வரக்கூடிய ஓரை என்னன்னா six A M to seven A M சனி ஓரை. இப்போ வெள்ளிக்கிழமையில் வரும் ஓரைகள் பற்றி பார்த்துருக்கோம். வெள்ளிக்கிழமையில் முதல்ல வர ஓரை சுக்கிர ஓரை, அதே ஆர்டரில் எழுதிக்கிட்டே வரணும். மறுநாள் பொழுது விடிஞ்சால் சாட்டர்டே, சாட்டர்டே அன்னைக்கு morning six A M to seven A M அது சனி ஓரையே வருது. சரிங்களா? இதை வந்து இந்த வீடியோவை நீங்கள் நாலு முறை அஞ்சு முறை போட்டு போட்டு கேளுங்க. எந்தெந்த ஹவர்ஸில் என்னென்ன ஓரை வருதுங்கிறது உங்களுக்கு ரொம்ப நல்லா புரியும். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். உங்களோட மேலான கருத்துக்களை இந்த சுதந்திர நாட்டில் சுதந்திரமாக டைப் பண்ணுங்கள். நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் டைப் பண்ணுங்கள். அப்போ தான் நீங்கள் வீடியோ பார்த்துருக்கீங்களா, உங்களுக்கு பிடிச்சிருக்கா, புரிஞ்சிருக்குதா, எந்த அளவுக்கு நீங்கள் இன்ட்ரெஸ்டடாக இருக்கீங்கன்றதெல்லாம் எங்களுக்கு தெரியும். அதான் நீங்கள் போடக்கூடிய கமெண்ட்ஸ் வந்து உண்மையிலே பார்த்தீங்கன்னா எங்களுக்கு ரொம்ப ஒரு உற்சாகத்தை அளிக்குது. நீங்கள் கமெண்ட்ஸ் போட போட, ஓ இன்னும் கொஞ்சம் சொல்லி கொடுக்கலாமா உங்களுக்கு, இன்னும் கொஞ்சம் நிறைய நேரம் சொல்லித் தரலாமா, நல்ல நல்ல கருத்துக்களை சொல்லித் தரலாமா, நல்ல நல்ல வீடியோவை போடலாமான்னு எங்களுக்கு நிறைய ஆசை வருது. அதனால் நாங்கள் நல்ல கருத்துக்களை நல்ல வீடியோக்களை மக்களுக்கு கொடுக்கறதுக்கு எங்களுக்கு ரொம்ப உதவியாக இருக்குது. நீங்கள் போடக்கூடிய கமெண்ட்ஸ் வந்து எங்களுக்கு ஒரு உற்சாகத்தையும் சந்தோஷத்தையும் நிம்மதியும் எங்களுக்கு கொடுக்குது. அதனால் நீங்கள் ஒவ்வொரு வீடியோ பார்த்தாலும் உங்களால் முடிஞ்சது நல்ல ஒரு கமெண்ட்ஸுங்களை, உங்களுக்கு நல்ல கமெண்ட்ஸ்னால் எனக்கு சப்போர்ட்டிவாக பண்ணுங்கன்னு சொல்ல, உங்கள் மனசில் என்ன தோணுதோ அது ப்ளஸ்ஸு மைனஸ் எது இருந்தாலும் வெளிப்படையாக அதில் போடுங்க. நீங்கள் போட்டிங்கன்னா எங்களுக்கு ரொம்ப வந்து நீங்கள் எந்த அளவுக்கு புரிஞ்சுக்கிறீங்க, எந்த அளவுக்கு உங்களுக்கு புரியல, எந்த மாதிரி உங்களுக்கு டீச் பண்ணணும், அதெல்லாம் எங்களுக்கு நிறைய பலவிதமான ஐடியாக்கள் எங்களுக்கு கிடைக்கும். சரிங்களா? ம் யாருக்காவது ஜாதகம் பார்க்கணும்னு சொன்னாலும், வாஸ்து பார்க்கணும்னு சொன்னாலும், ஜாதகம் படிக்கணும்னு சொன்னாலும், வாஸ்து படிக்கணுன்னாலும் என்னுடைய செல் நம்பரில் தொடர்பு கொள்ளுங்கள். ஆன்மீக ஜோதிட ரத்னா, ஜோதிட சாம்ராட், Astro doctor L Malarvizhi, Chennai. Cell number nine triple four zero three seven three five six. இந்த செல் நம்பரில் தொடர்பு கொள்ளுங்கள். இவ்வளவு நேரம் மிகவும் பொறுமையாகவும் அமைதியாகவும் பார்த்து கொண்டிருந்த அனைத்து அன்பு உள்ளங்களுக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன். Kumaran K P Astrology youtube channel இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க யாருன்னா இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அதில் மறக்காமல் ஆல் என்ற பெல் பட்டனை அழுத்துங்க. இந்த நல்ல கருத்துக்களை உங்கள் நண்பர்களுக்கும் உறவினர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் செய்த சப்ஸ்கிரைபர் அனைவர்களுக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றிகளையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கின்றேன். வரும் செவ்வாய்க்கிழமை அன்று பொங்கல் தின விழா. அனைத்து அனைவருக்கும் என்னுடைய இனிய பொங்கல் தின நல்வாழ்த்துக்கள். அனைவரும் சந்தோஷமாக பொங்கல் வச்சு புத்தாடையை வச்சு அந்த நாளை எல்லாரும் சந்தோஷமாக கண்டு கழிக்கணும். உற்றார் உணவினர் உறவினர்கள் நண்பர்களோட நீங்கள் எல்லாரும் ஹாப்பியாக இருக்கணும். அனைவருக்கும் என்னுடைய இனிய பொங்கல் திருநாள் நல்வாழ்த்துக்கள். அனைவரும் இறைவன் முருகன் அருள் பெற்று வாழ்க வளமுடன். அன்புடன் Astro doctor L Malarvizhi, Chennai K P astrologer. Cell number nine triple four zero three seven three five six. நன்றி, வணக்கம்.